GSTPS சொசைட்டியின் GST பத்து நாட்கள் பயிற்சி வகுப்பு. வணக்கம். நமது சொசைட்டி ஒவ்வொரு துறை சார்ந்த தலைப்பு வாரியாக தொடர்ந்து இணையத்திலும் நேரடி கூட்டமாகவும் வகுப்புகள் நடத்தி வருகிறோம். கடந்த ஆண்டில் நமது உறுப்பினர்களுக்கு துவக்கத்திலிருந்து ஜிஎஸ்டியை அறிமுகப்படுத்துவோம் என தொடர்ந்து சில வகுப்புகளை தலைவர் செந்தமிழ்ச்செல்வன் அவர்கள் நேரடி கூட்டங்களில் எடுத்து வந்தார். இப்பொழுது வரி ஆலோசகர்களுக்காகவும் புதியவர்களுக்காகவும் மாணவர்களுக்காகவும் ஜிஎஸ்டியின் அடிப்படையான அம்சங்களை வகுப்பு எடுக்கலாம் என்று முடிவு செய்து அறிவித்துள்ளோம். மாணவர்களுக்கு தேர்வுகள் முடிந்து கோடை விடுமுறையில் இருக்கின்ற காலம் இது. ஆகையால் அவர்களை மனதில் வைத்து இந்த மாதம் சனி ஞாயிறு தவிர்த்து மே இருபத்தி ஆறாம் தேதி துவங்கி ஜூன் ஆறாம் தேதி வரை பத்து நாட்கள் இணைய வழியில் ஜூம் கூட்டங்களை நடத்த இருக்கிறோம். கட்டணமும் அதிகமில்லை. ஒரு நாளைக்கு ரூபாய் நூறு என கணக்கிட்டால் மொத்த வகுப்புகளுக்கும் ரூபாய் ஆயிரம் தான். மாலை ஏழு மணிக்கு துவங்கி எட்டு முப்பது மணி வரை என்பது பலருக்கும் வசதியான நேரம்தான். பத்து நாட்கள் நாம் நடத்தவிருக்கும் தலைப்புகள் பற்றி பார்க்கலாமா? முதல் நாள் இன்ட்ரடக்ஷன் டு GST, இரண்டாம் நாள் GSTRegistration and cancellation, மூன்றாம் நாள் Placeofsupply, Timeofsupply and Valueofsupply, நான்காம் நாள் Workscontract and Jobwork, ஐந்தாம் நாள் I T C and blocked credits, ஆறாம் நாள் ReversechargeMehanism, ஏழாம் நாள் Export of Sales and Service, எட்டாம் நாள் Ewaybill and Einvoice, ஒன்பதாம் நாள் Mixedsupply and Compositesupply, பத்தாம் நாள் GSTReturns and PracticalDemo. இந்த பத்து நாளும் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் E Certificate of Participation Award வழங்கப்படும். ஆகையால் இந்த நல்ல வாய்ப்பை நமது உறுப்பினர்களும் மற்றவர்களும் தங்களது பிள்ளைகளுக்கும் தெரிந்த மாணவர்களுக்கும் பரிந்துரைக்கலாம், கலந்து கொள்ள உற்சாகப்படுத்தலாம். நமது உறுப்பினர்கள் தங்களுக்கு தெரிந்த சொந்தங்கள் வட்டத்தில் நமது பேனரையும் இந்த செய்தியையும் பகிர்வதன் மூலம் தேவைப்படுபவர்களுக்கு பரவலாக கொண்டு சேர்க்கலாம். சில குழுக்களில் புதிதாக தொழில் செய்பவர்கள், கணக்காளர்களும் கேட்கிற கேள்விகள் அடிப்படை புரிதல்கள் இன்றி இருப்பதை நாம் காண்கிறோம். எப்பொழுதும் அடிப்படைகளை வலுவாக கட்டமைத்துக் கொண்டால் மேலும் மேலும் உயரமான கட்டிடங்களை நாம் உருவாக்கிக் கொள்ள முடியும். இந்த வகுப்புகளை எடுக்கும் ஆசிரியர்கள் பெரும்பாலும் நமது சொசைட்டி நிர்வாகிகள். அவர்கள் வரி ஆலோசகராக பல ஆண்டுகள் அனுபவம் கொண்டவர்கள். நடுத்தர, பெரிய மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வரி ஆலோசகராக இருப்பவர்கள். ஆகையால் வரி ஆலோசகர்களும் நிச்சயம் பங்கு கொண்டு பலன் பெறலாம். GST அறிமுகப்படுத்திய காலத்தில் இருந்து இப்பொழுது வரைக்கும் ஆயிரம் திருத்தங்களுக்கும் மேலாக செய்துவிட்டார்கள். தனி நபர்களால் எவ்வளவு முயன்றாலும் அப்டேட் செய்து கொள்வது என்பது மிகவும் சிரமமான ஒன்று. ஜிஎஸ்டியின் அடிப்படை அம்சங்களை பயிற்றுவிக்கும் இந்த முயற்சி அருமையான முயற்சி. அதை நாம் நமது தொழில் வளர்ச்சிக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்வோம். ஆகையால் இந்த பத்து நாள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். GSTPS.